வணக்கம். சட்டென எட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை பிடித்துக் கொண்ட பிரதமர் Modi அவர்கள். திருச்சியில் பிரதமர் Narendra Modi அவர்களது வரவேற்பு நிகழ்ச்சியில் நடந்த நிகழ்வு இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின மொழி வார்த்தையை இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் 2024ஆம் ஆண்டில் முதல் மாநிலமாக இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறார். சமீப நாட்களாகவே இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழகம் வருகை புரிந்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் Narendra Modi அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். அதன்படி இன்று காலை 10 மணி அளவில் டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் திருச்சி வந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin, ஆளுநர் rn Ravi உள்ளிட்டோர்கள் பிரதமர் Modi அவர்களை வரவேற்றனர். முன்னதாக பிரதமர் Modi அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வந்ததால் பிரதமர் Modi அவர்களை வரவேற்கவும் அவரது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருவாரா அல்லது புறக்கணிப்பாரா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் அரசியல் ரீதியாக எவ்வளவு மோதல் போக்கு இருந்தாலும் புரோட்டோகாலின் படியும் தமிழகம் வரும் இந்திய பிரதமரை உரிய மரியாதையோடு வரவேற்க வேண்டும் என்பதற்காகவும் பிரதமர் Modi அவர்களை வரவேற்பதற்காக இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திருச்சிக்கு வருகை புரிந்தார். அப்போது பிரதமர் Modi அவர்கள் வந்தவுடன் முதல் நபராக புரோட்டோகாலின் படி ஆளுநர் rn Ravi அவர்கள் வரவேற்றார். அதற்கு அடுத்தபடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருகரம் குப்பி வணக்கம் தெரிவித்து பிரதமர் Modi அவர்களை வரவேற்றார். அதன் பிறகு பிரதமர் Modi அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் stalin. அப்போது சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்களது கையை பிடித்துக் கொண்டார் பிரதமர் Modi அவர்கள். அப்போது இருவரும் ஒருவருக்கொருவர் சிரித்துக் கொண்டு சிறிது நேரம் பேசினார்கள். குறிப்பாக இருவரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டனர். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. காரணம், கடந்த சில நாட்களாகவே பிரதமர் Modi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நேரடியாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர். இருப்பினும் இன்றைய நிகழ்வில் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் மரியாதை செலுத்திக் கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது. அத்துடன் இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் திருச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். அரசியல் ரீதியாக பல்வேறு கருத்து முரண்பாடுகளும் மோதல் போக்கும் நிலவி வந்தாலும் தமிழகம் வந்த பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.